ஒரு பக்கம் இது எல்லாத்தையுமே சூர்யாவோட அப்பா இருந்துகிட்டு நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நந்தினி வந்து இப்போ இப்போ நம்ம சூர்யா கூடவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா இப்போ நம்ம சூர்யா என்ன காரியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு ஏற்கனவே ரொம்பவே வந்து இப்போ போதையில இருந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல அந்த பத்திரிகையை பார்த்துட்டு அமைதியா இருந்திருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது. சுந்தரவல்லிக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அவ்வளவு போராடி அந்த பத்திரிகையை மீட்டு கொண்டு வந்தாங்க. ஆனா இப்போ நந்தினிக்கு இந்த விஷயம் எல்லாமே பத்திரிகையோட வந்து இப்போ தெரியிற விஷயம் கண்டிப்பா வந்து இப்போ அவங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அதாவது இந்த இடத்துல நம்ம சூர்யா இருந்துட்டு அந்த பத்திரிகையை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம நேரா கொண்டு போய் நம்ம நந்தினி கிட்ட அந்த பத்திரிகையை காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து போயினா பயங்கரமான அதிர்ச்சினா அந்த அளவுக்கு வந்து போயினா பயங்கர ஷாக்ல நம்ம நந்தினி இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நந்தினி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன், தயவு செஞ்சு என்னை வந்து போயினா விட்டுருங்க, நான் இப்படி வந்து போயினா ஓடி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நந்தினி இருந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு இப்போ பயங்கரமா வந்து போயினா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூர்யா இருந்துட்டு அந்த பத்திரிகையை பார்த்துட்டு சைலண்டா வந்து போயினா இருந்திருந்தா பிரச்சனை கிடையாது. அதை கொண்டு போய் நம்ம ஒய்ஃபு கிட்ட வந்து போயினா காட்டுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேரா கொண்டு போய் இங்க பாத்தியா, இது வந்து போயினா நம்ம எனக்கும் உனக்கும் வந்து கல்யாணம் ஆனதுக்கான பத்திரிக்கை வந்து போயினா யாரோ அடிச்சு வெளியே வந்து போயினா போட்டுவிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ அந்த ஒரு பத்திரிகையை காட்ட ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையுமே யார் பண்ணியிருப்பாங்க, எதுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம நந்தினிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு டவுட் வந்துச்சு, இது எல்லாமே சூர்யாவோட அப்பா தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதுல பத்திரிகையை பார்த்த உடனே கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம சார் இந்த பத்திரிகை உங்களுக்கு எங்க கிடைச்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில எங்க கிடைச்சா என்ன நந்தினி, இங்க பாத்தியா இதுல உன் பேரு போட்டிருக்கு, என் பேரு போட்டிருக்கு, ரெண்டு பேரும் வந்து போயினா அதாவது இங்க நம்ம பேர் ரெண்டு பேர்லயும் வந்து போயினா வேற யாருக்கோ கல்யாணம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பத்திரிக்கை வாங்கி படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, சார் இது வேற யாருக்கோ வந்து பத்திரிக்கை அடிச்சது கிடையாது, நமக்கு அடிச்ச பத்திரிக்கை தான் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன நந்தினி பேசிட்டு இருக்க, நமக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்காக நமக்கு பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போதையில கொஞ்ச நேரம் உளறிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நம்ம நந்தினி எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு புரி புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா இப்போ நம்ம சூர்யா கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. சார் நான் இனிமே வந்து இப்போ இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பணும், என்னை எப்படியாச்சும் வந்து இப்போ இங்க இருந்து அனுப்பிச்சிருங்க, தயவு செஞ்சு வந்து இப்போ என்ன அனுப்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க. நந்தினி இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நீ இங்க இருந்து போகணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கேட்கும்போது வேற என்ன சார் ஆகணும் இங்க, நான் வந்து இப்போ என்ன என் பாட்டுக்கு நான் வந்து இப்போ ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இந்த இடத்துல நீங்க என்னடானா என்னோட கழுத்துல தாலியை கட்டி இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இப்போ உங்க அப்பா என்னடானா அந்த கல்யாணத்துல அதாவது ஏற்கனவே உங்களை விட்டு நான் எப்படா போறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கேன். அவர் வேற பத்திரிகையெல்லாம் அடிச்சு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்காக வந்து இப்போ இப்போ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி மட்டும் பண்ணிட்டா நான் வந்து இப்போ உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.